வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம வானவியல் பற்றிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாமா? முன்னுரை. சங்ககால தமிழர் விண்ணிலுள்ள கோள்களையும் காற்று மண்டலத்தையும் அவற்றின் இயக்கங்களையும் கால அளவுகளையும் அளவிட்டறியும் வானவியல் அறிவியலை அறிந்து வைத்திருந்தனர். இதனை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். ஐம்பூதங்கள் பற்றிய தமிழரின் அறிவு. அறிவியல் அறிவும் ஐம்பூதங்கள் பற்றிய அறிவியல் அறிவும் தமிழருக்கு இருந்தது. காற்று வேறு, அது இயங்கும் வெளி வேறு என்றும் அந்த வெளியின் பெயர் விசும்பு என்ற தெளிவும் தமிழரிடம் இருந்தது. இதனை புறநானூறு மண் திணிந்த நிலனும் நிலனேந்திய விசும்பும் ஐம்பெரும் பூதத்து இயற்கை என்று பதிவு செய்கிறது. மனித உடலுக்கும் இந்த ஐம்பூதங்களே அடிப்படை என்பதை அண்டமே பிண்டம் என்னும் சொற்களால் தமிழரின் அடிப்படை அறிவியலை அறியலாம். வானவியல். தமிழர்கள் வான ஆராய்ச்சியில் சிறந்து விளங்கினர். வானத்தில் உள்ள விண்மீன்களையும் திங்களையும் கணக்கிட்டு திசையறிந்து கடலில் மரக்கலன்களை செலுத்தினார்கள். வானில் சூரியன், சந்திரன், கோள்கள் பற்றிய அறிவும் தமிழருக்கு உண்டு. வானியல் செய்திகள். தமிழரின் வானியல் செய்திகளை இரு தன்மைகளில் வகைப்படுத்தலாம். வானியல் செய்திகள் தொல்காப்பியத்தில் வானியல் செய்திகள், இலக்கியத்தில் வானியல் செய்திகள் என்று இரு வகைகளாக பிரிக்கலாம். தொல்காப்பியத்தில் வானியல் செய்திகளை தொல்காப்பியத்தில் ஞாயிறு, தொல்காப்பியத்தில் கோள்கள், தொல்காப்பியத்தில் திங்கள், தொல்காப்பியத்தில் நிலவு, தொல்காப்பியத்தில் மழை, தொல்காப்பியத்தில் குரு வியாழன், தொல்காப்பியத்தில் ஓரை, தொல்காப்பியத்தில் நாள் மீன்கள் என்று வகைப்படுத்தலாம். இலக்கியத்தில் வானியலை புறநானூற்றில் வானியல், பரிபாடலில் வானியல், திருமுருகாற்றுப்படையில் வானியல், நற்றிணையில் வானியல், சிறுபாணாற்றுப்படையில் வானியல், பதிற்றுப்பத்துவில் வானியல், பிற இலக்கியங்களில் வானியல் என்று வகைப்படுத்தலாம். தொல்காப்பியத்தில் வானியல் செய்திகள் கோள்கள் மற்றும் நட்சத்திரங்கள் முதலியன பற்றி பழந்தமிழர்கள் கொண்டிருந்த அறிவினை தொல்காப்பியர் தொல்காப்பியத்தில் பதிவு செய்துள்ளார். தொல்காப்பியத்தில் ஞாயிறு. ஞாயிறு என்பது சூரியனை குறிக்கும். இதனை ஆங்கிலத்தில் சன் என்று அழைப்பர். காலை நேரத்தில் தோன்றும் ஞாயிறு பின்பு நண்பகலில் உச்சிக்கு வந்து மாலையில் அடிவானத்தில் மறையும். இந்த நிகழ்வுக்கு நாள் இயக்கம் என்று கூறுவர். தொல்காப்பியர் ஞாயிறு பற்றி கூறும்போது அப்பெயரை மட்டும் கூறாமல் அதன் சிறப்பினையும் இயல்பையும் விளக்கும் சொற்களை கூறியுள்ளார். எடுத்துக்காட்டு, இருளன் கிளவி வெயிலியல் நிலையும் என்ற தொல்காப்பிய நூற்பாவில் வெயில் என்ற சொல் ஞாயிற்றை குறிக்கும். தொல்காப்பியத்தில் கோள்கள். கோள் என்பதற்கு கொள்ளுதல் என்று பொருள். கோள்கள் அனைத்தும் சூரியனிடமிருந்தே ஒளியை பெற்றுக் கொள்கின்றன. சூரியனை சுற்றி 9 கோள்கள் சுழல்கின்றன. இவ்வாறு சுழலும் கோள்கள் உட்கோள்கள், புறக்கோள்கள் என இருவகைப்பட்டன.
இந்த கோள்களை பற்றி தொல்காப்பியர் காலம் உலகம் உயிரே உடம்பே பால்வரை தெய்வம் வினையே பூதம் ஞாயிறு திங்கள் சொல் என வருவோம் என்று விளக்கியுள்ளார். தொல்காப்பியத்தில் திங்கள், திங்கள் என்பது மாதத்தை குறிக்கிறது. தொல்காப்பியர் மாதத்தினை 12 மாதங்களாகவும் 6 பருவங்களாகவும் பிரித்து கூறியுள்ளார். 6 பருவங்களுக்கும் முறையே 2 2 மாத பெயர்களை கூறியுள்ளார் தொல்காப்பியர். காலம், மாதங்கள். கார்காலம் ஆவணி புரட்டாசி, கூதிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனி காலம் மார்கழி தை, பின்பனி காலம் மாசி பங்குனி, இளவேனிற் காலம் சித்திரை வைகாசி, முதுவேனிற் காலம் ஆனி ஆடி. திங்கள் முன்வரின் இக்கே சாரிகை என்ற தொல்காப்பிய நூற்பாவில் ஒவ்வொரு மாதத்தை கூறும்போது இக்கு சாரிகையை பெற்று வரும் என்று கூறியுள்ளார். தொல்காப்பியத்தில் நிலவு, நிலவினை திங்கள் என்று தமிழர் அழைத்தனர். திங்களை தீம் கூட்டல் கள் என்று பிரிக்கலாம். தீம் என்றால் இனிமை, மதுரம் என்று பொருள். கள் என்றால் பால். இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தருவதால் மதி திங்கள் என்று அழைக்கப்பட்டது. தொல்காப்பியர் நிலவினை பற்றி நிலாவன் கிழவி அத்தோடு சிவனும் என்று குறிப்பிடுகிறார். தொல்காப்பியத்தில் மழை. தொல்காப்பியர் பொருளதிகாரத்தில் காரும் மாலையும் முல்லை என்று குறிப்பிடுகிறார். இதில் கார் என்பது மழை பெய்யும் காலம் என்று கூறுகிறார். மழையன் கிழவி வழியியல் நிலையும் என்கிறார் தொல்காப்பியர். மழை என்ற சொல் அத்து, இன் ஆகிய சாரிகைகளை பெற்று வரும் என்கிறார். மழையை 3 வகைகளாக பிரிக்கிறார். விடாமழை, பெருமழை, ஆலங்கட்டி மழை. விடாமழையை சோனை என்றும், பெருமழையை ஆசாரம் என்றும், ஆலங்கட்டி மழையை கனோபலம் என்றும் அழைக்கிறார். மழை மாரி, வருடம், விருட்டி, தூறல், பெயல், வானம் என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. தொல்காப்பியத்தில் குரு வியாழன். கோள்களில் ஐந்தாவதாக இடம்பெறும் கோள் வியாழன். கோளினை தொல்காப்பியர் குரு வியல் என்னும் இரு சொல்லை பயன்படுத்தினார். எடுத்துக்காட்டு: குருவும் கிழுவும் நிரனாகுமே, வியல் என் கிழவி அகல பொருட்டே. சூரியனை சுற்றும் கோள்களில் வியாழன் கோளே மிக பெரியது என்பதை கூறியுள்ளார். தொல்காப்பியத்தில் ஓரை. ஓரை என்பது தூய தமிழ் சொல். ஓரை என்னும் சொல் விண்மீன் கூட்டத்தையோ மகளிர் கூட்டத்தையோ குறிக்கும். கள ஒழுக்கத்தில் ஓரை என்னும் சொல் மிக துல்லியமாக பயன்படுத்தப்பட்டது. எடுத்துக்காட்டு: மறைந்த ஒழுக்கத்து ஓரையும் நாளும் துறந்த ஒழுக்கம் கிழவோருக்கு இல்லை. பழந்தமிழர்கள் ஓரையை இடபம் மேளம் விடை என்றும், மிதுனம் ஆடவை என்றும், கடகம் அளவன் என்றும், சிம்மம் மடங்கள் என்றும், துலாம் கன்னி துளை என்றும், விருச்சிகம் நளி என்றும், தனுசு சிலை என்றும், மகரம் சுரவம் என்றும் அழைத்தார்கள். தாரை, நாள், சுக்கை, உடு, தாரகை, பம்பு, உர்க்கை, விண்மீன் என்று ஓரையை அழைத்தனர். தொல்காப்பியத்தில் நாள் மீன்கள். நாள் மீன்கள் என்று அழைக்கப்படும் நட்சத்திரங்கள் சூரியனை போல உள்ள கோள்கள் ஆகும். திசையினை அறிவதற்கு நட்சத்திரங்களை பயன்படுத்தி உள்ளனர். நட்சத்திரங்கள் இடம் பெயர்வதை தரு பெயர்ச்சி, ஆர பெயர்ச்சி என இருவகை பெயர்ச்சிகள் உண்டு. நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறமுடையது. சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், நீலம் என 4 நிறங்கள் காணப்படும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, திருவாதிரை, புனர்பூசம், பூசம் என 27 நாள் மீன்களும் பல விண்மீன் குழுக்களும் அடங்கியுள்ளன. இலக்கியத்தில் வானியல். தமிழ் இலக்கியத்தில் வானியல் செய்திகள் காணப்படுகின்றன. புறநானூற்றில் வானியல். சூரியனை சுற்றியிருக்கும் கோள்களில் ஒன்றை சங்ககால தமிழர் மைம் மீன் என்றும் தூமம் என்றும் அழைத்தனர். இதனை புறநானூறு மை மீன் புகையினும் தூமம் தோன்றினும் தென் திசை மருங்கின் வெள்ளி என குறிப்பிடுகிறது. பரிபாடலில் வானியல். பரிபாடல் ஊழி காலங்களை விளக்குகிறது. வானம் முதல் ஊழி காலத்திலும், காற்று இரண்டாம் ஊழி காலத்திலும், தீ மூன்றாம் ஊழி காலத்திலும், நீர் நான்காம் ஊழி காலத்திலும், நிலம் ஐந்தாம் ஊழி காலத்திலும் தோன்றின என குறிப்பிடுகிறது. எடுத்துக்காட்டு, செந்தி சுடரிய ஊழியும் பனியொடு தன்பெயல் தலையிய ஊழியும் அவையிர் என்ற பரிபாடல் வரிகள் விளக்குகின்றது. திருமுருகாற்றுப்படையில் வானியல். உலகிலுள்ள உயிர்கள் நிலைத்து வாழ ஞாயிறே அடிப்படையாக உள்ளது. தமிழரின் பொங்கல் திருநாள் ஞாயிற்றை அடிப்படையாக வைத்தே கொண்டாடப்பட்டது. திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் உயிர்கள் வாழ மகிழ ஞாயிறு எழுகிறது என்பதை உலக முவப்பு வலநேர்வு திரிதரு பலர்புகழ் ஞாயிறு என்று குறிப்பிடுகிறார். நற்றிணையில் வானியல். உலக உயிர்கள் ஞாயிற்றின் கதிர்களால் உயிர் வாழ்கின்றன என நற்றிணை பாடல் கூறுகிறது. உலகிலுள்ள இருளை போக்கும் ஞாயிறு உலக உயிர்கள் வாழ வழிவகுக்கிறது. ஞாயிற்றின் உட்பகுதி நெருப்பினால் எரிந்து கொண்டிருக்கிறது. அதனை சுற்றிலும் ஒளிப்படலம் உள்ளது என்றும் கூறுகிறது நற்றிணை. இதனை வானம் மூழ்கிய வயங்கொழி நெடுஞ்சுடர் கதிர்காய்ந்து எழுந்த கங்கனலி ஞாயிறு என்று பதிவு செய்கிறது. சிறுபாணாற்றுப்படையில் வானியல். சங்கத் தமிழர் ஞாயிற்றை நெருப்பு கோளம் என்று அழைத்தனர். ஞாயிற்றை 9 கோள்கள் சுற்றுவதை சிறுபாணாற்றுப்படை வானிற விசும்பின் கோன்மீன் சூழ்ந்த விளங்கதிர் ஞாயிறு என்று விளக்குகிறது. பதிற்றுப்பத்துவில் வானியல். ஞாயிற்றை சுற்றிலும் கோள்கள் சூழ்ந்துள்ளன என்ற உண்மையை பதிற்றுப்பத்து கூறுகிறது. ஞாயிறு கிழக்கில் தோன்றி மேற்கில் மறைவதையும் பூமி நிலையாக ஓரிடத்தில் இருக்கிறது என்பதை பதிற்றுப்பத்து குடத்திசை மாய்ந்து குணமுதல் தோன்றி பாயிருள் அகற்றும் என்று அழகுற குறிப்பிடுகிறது. பிற இலக்கியங்களில் வானியல் திருவாசகம், தேவாரம், தொல்காப்பியம், திருப்பாவை போன்ற நூல்களில் வானியல் பற்றிய செய்திகள் அதிகம் உள்ளன. முடிவுரை. மேற்கூறிய கருத்துக்கள் வாயிலாக தமிழரின் வானியல் அறிவு இன்றைய அறிவு சார்ந்த உலகிற்கு முன்னோடி என்பதை அறிந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.